Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஷோல்டர் வந்து ஓவர்லாக் பண்ணாமல் எப்படி கன்சீல் பண்ணி ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃப்ரண்ட் நெக்லைன் வந்து ஃபினிஷ் பண்ணிட்டேன். பேக் நெக்லைன் வந்து ரைட் சைட் ஃபேப்ரிக்கில் லைனிங் வச்சு அட்டாச் பண்ணியிருக்கேன். இன்னும் ராங் சைடு வந்து டேர்ன் பண்ணல. ஸோ அதுக்கு முன்னாடி ஷோல்டர் வந்து கன்சீல் பண்ணணும். இப்போ ஷோல்டர் வந்து நெக்லைன் மட்டும் ஃபினிஷ் பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஷோல்டர் பீஸை வந்து லைனிங் தனியாக மெயின் ஃபேப்ரிக் தனியாக இந்த மாதிரி எடுத்து விட்டுக்கோங்க. எடுத்து விட்டுட்டு இப்போ வந்து மெயின் ஃபேப்ரிக் மேலே உங்களோட ஃப்ரண்ட் ஷோல்டர் இருக்குல்ல, ஃப்ரண்ட் பார்ட்டோட ஷோல்டர் இருக்குல்ல, அதை வந்து இந்த மாதிரி ப்ளேஸ் பண்ணி ஸ்டிச் பண்ணணும். ஈக்குவலாக வந்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. எக்ஸ்ட்ரா இருந்தாலும் ஆர்ம் ஹோல் கிட்ட விட்டுருங்க, அதை வந்து ட்ரிம் அவுட் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பிசுறு ஏதாவது இருந்துச்சுன்னா கட் பண்ணிடுங்க. கட் பண்ணிவிட்டு பேக் சைடோட மெயின் ஃபேப்ரிக் மேலே ஃப்ரண்ட் சைடோட ஷோல்டர் இருக்குல்ல, அதை ப்ளேஸ் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே பேக் சைடோட லைனிங் தனியாக நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை அப்படியே வந்து மேலே க்ளோஸ் பண்ண மாதிரி வச்சு ஸ்டிச் பண்ணணும். இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணும்போது கண்டிப்பாக வந்து ஸ்டிச்சிங்கே வெளியில் தெரியாது, லைனிங்கோட ஸ்டிச்சிங்கும் தெரியாது, மெயின் ஃபேப்ரிக்கோட ஸ்டிச்சிங்கும் தெரியாது. கன்சீல் ஆகிக்கு உள்ளேயே நம்மளுக்கு ஓவர்லாக் மிஷினே தேவையில்லை. இந்த மாதிரி வந்து ஸ்டிச் பண்ணும்போது ஈக்குவலாக வச்சுக்கோங்க. எக்ஸ்ட்ரா இருந்தாலும் அதை வந்து ஆர்ம் ஹோல் சைடு விட்டுருங்க, அதை வந்து ட்ரிம் அவுட் பண்ணிக்கலாம். ஈக்குவலாக வச்சு நீங்கள் 1/4 இன்ச் விட்டுருந்தீங்கன்னா 1/4 இன்ச்சு ஸ்டிச் பண்ணுங்கள், அரை இன்ச் விட்டுருந்தீங்கன்னா அரை இன்ச்சு ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ஈக்குவலாக வந்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. டபுள் ஸ்டிச் போட்டுக்கோங்க. இன்னொரு சைடு அதே மாதிரி லைனிங் எடுத்து விட்டுக்கோங்க. எடுத்துட்டு பேக் சைடோட ஷோல்ட்ரு மேலே ரைட் சைடோட இன்னொரு ஷோல்டர் வந்து ப்ளேஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஈக்குவலாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதுக்கப்புறம் லைனிங் வந்து மேலே க்ளோஸ் பண்ண மாதிரி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணணும். ஹாஃப் இன்ச் கணக்கில் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. மேலே கீழே இல்லாமல் பார்த்து கரெக்டாக வந்து ப்ளேஸ் பண்ணி அதுக்கப்புறம் வந்து ஸ்டிச் பண்ணுங்கள். டபுள் ஸ்டிச் போட்டுக்கோங்க.
நான் இதோட நெக்லைன் பார்த்தீங்கன்னா நான் கேன்வாஸை வந்து ஃபஸ்ட் லைனிங்கில் ப்ளேஸ் பண்ணிட்டேன். ப்ளேஸ் பண்ணி ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் மெயின் ஃபேப்ரிக்கோட ரைட் சைடில் வந்து லைனிங்கை வந்து ப்ளேஸ் பண்ணி அதோட நெக்லைன் வந்து ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி வந்து ஸ்டிச் பண்ணிங்க அப்படின்னா ஷோல்டர் கன்சீல் ஆகிக்கும். அது எப்படி நெக்லைன் வந்து ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து நான் அடுத்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். பாருங்கள், பிசுறு வந்து தெரியாது, லைனிங்கும் தெரியாது, மெயின் ஃபேப்ரிக்கும் தெரியாது, நீட்டாக இருக்கும். நீங்கள் வந்து அந்த கிளாத்தை வந்து ராங் சைட் டேர்ன் பண்ணிவிட்டு லைனிங்கை அதுக்கப்புறம் வந்து நல்லா ப்ரெஸ் பண்ணி அயன் பண்ணிக்கோங்க. அயன் பண்ணிங்கன்னா ஹெம் பண்ணவே வேண்டியதில்லை. இந்த மாதிரி வந்து ஷோல்டர் ஃபினிஷ் பண்ணிங்கன்னா நீட்டாக இருக்கும். ஓவர்லாக் மிஷினே தேவையில்லை. நான் 2-3 மெத்தட் வந்து சொல்லியிருக்கேன், ஆல்ரெடி வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன் எப்படியெல்லாம் ஷோல்டர் ஃபினிஷ் பண்ணும் அப்படிங்கிறது. இது வந்து லைனிங்லேயே வந்து ஃபினிஷ் பண்ணுறது. நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க, நெக்லைன் வந்து ஃபினிஷ் ஆயிரும். அதே மாதிரி ஷோல்டரும் நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா நீட்டாயிரும், ஈக்குவலாக இருக்கும். நீங்கள் ஸ்டிச்சிங்கே போட வேண்டியதில்லை எங்கேயுமே. நான் போகிற வீடியோஸில் கண்டிப்பாக பிகினருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் ஷேர் பண்ணிக்கோங்க. ஏதாவது டவுட் இருந்துச்சுனாலும் கேளுங்க, நான் அடுத்தடுத்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். பாய்.